வடபகுதியில் சட்டவிரோத கடல் தொழிலால் முற்று முழுதான அடக்குமுறைக்குள் மக்கள் நசுக்கப்படுகின்றார்கள் அவதிப்படுகின்றார்கள் புதிய அரசின் கவனத்துக்காக கொண்டு வருகின்றேன் இலங்கை எமது நாடு கடலால் சூழப்பட்ட பலம் பொருந்திய நாடு வடக்கு கிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம் எமது நாட்டுக்கு எல்லைகள் உண்டு அடுத்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி பெற முடியாது இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலிலே கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு இங்கே வடக்கு பகுதியில் என்ன நடக்கின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது நான்கு மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம் களிநொச்சி மன்னர் முல்லைத்தீவு லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர் இவர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்றது செய்வதறியாது மக்கள் குமுறுகின்றனர் இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றார்கள் ஒவ்வொரு வருடமும் மார்கழி தை மாசி மாதங்கள் ரால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழிலை வடக்கில் முல்லைத்தீவு வடமராட்சி கிழக்கு மற்றும் வடமராட்சி இன்னும் சில இடங்களில் உள்ள மக்கள் மேற்கொள்வார்கள் இப்பகுதி மீனவர்களின் வருடாந்த சேமிப்பாக இந்த மூன்று மாத கால தொழிலும் அடங்கும் கடந்த சில வருடங்களாக இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்டுக்கட்டை போடுகின்றார்கள் முல்லைத்தீவின் கடல் கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்ட தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிக்கப்பட் பாதிப்படைந்துள்ளது கடற்படையினர் எமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதை விட இந்திய ரோலர்களின் சட்டவிரோத தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எமது மீனவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது ஏன் அண்மையில் மியன்மார் பகுதியிலிருந்து பழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட மொழிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது இந்த நிலைமைகள் மாற வேண்டும் எமது மீனவர்கள் சுதந்திரமாக எமது கடலில் மீன் பிடிக்க வேண்டும் தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும் சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடுக்கப்பட வேண்டும் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அடுத்த நாடுகளின் படகுகள் தங்களுடைய கடலில் தொழில் செய்யட்டும் எல்லை தாண்டி எமது கடல் பிறப்புக்குள் அந்நிய படகுகள் நுழை நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும் உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் கலங்களையும் தாருங்கள் அவர்கள் பார்ப்பார்கள் தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழப்படுங்கள் மீன்படி அமைச்சரின் கவனத்துக்கு கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன் புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம்